மூணார் கிராம பஞ்சாயத்து தெருநாய்க்களை கூட்டமாக கொன்று புதைத்ததாக புகார். இடுக்கி அனிமல் ரெஸ்கியூஸ் டீம் கொடுத்த புகாரில் பஞ்சாயத்து அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்த காவல்துறை, அதே நேரம் சம்பவத்தில் பஞ்சாயத்து அதிகாரிகளுக்கு தொடர்பு கிடையாது என்று பஞ்சாயத்து ஆட்சிக்குழு தெரிவித்துள்ளது. மூணாறில் தெருநாய்க்கள் அட்டூழியம் அதிகரித்திருந்தது. ஏராளமான முறை குழந்தைகள் உட்பட உள்ளவைகளை தெருநாய்க்கள் தாக்கி காயங்கள் ஏற்படுத்தியிருந்தன. நாய்களை பிடித்து பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றுவதற்காக அனிமல் ரெஸ்கியூஸ் டீம் வந்தபோதுதான் விவரங்கள் தெரிவது. டவுனில் எங்கு தெருநாய்க்களை காணவில்லை. இதைத் தொடர்ந்து பஞ்சாயத்து அதிகாரிகளுமாக தொடர்பு கொண்ட போதுதான் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நாய்களை கொன்று மூடியதாகவும் விவரங்கள் தெரிய வந்தது.
ഓമന ഇടുക്കി ജില്ലാ ആനിമൽ റെസ്ക്യൂവിൻ്റെ ഭാഗമായി പത്ത് വർഷത്തിലേറെയായി പ്രവർത്തിക്കുന്നു. നമ്മൾ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലായിട്ട് മൂന്നാർ ഗ്രാമപഞ്ചായത്തുമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് തെരുവ് നായ്ക്കളെയും വളർത്തു നായ്ക്കളെയും കൂട്ടത്തോടെ പിടിച്ചുകൊണ്ട് പോവുകയും പഞ്ചായത്തിൻ്റെ പരിസര പ്രദേശങ്ങളിൽ വെച്ച് തന്നെ നായകളെ മാരകമായ വിഷദ്രാവകം ഉപയോഗിച്ച് കുത്തിവെച്ച് കൊല്ലുകയും കൊന്ന നായ്ക്കളുടെ ബോഡിയെ പഞ്ചായത്തിൻ്റെ പിന്നെ വേസ്റ്റ് ഡംപ് യാർഡിൽ കൊണ്ടുപോയി കുഴിച്ചിടുകയും ചെയ്തതായിട്ടൊരു പരാതി ഞങ്ങൾ മുഖ്യമന്ത്രി അടക്കം ഉന്നതതലങ്ങളിലെല്ലാം കൊടുത്തിട്ടുണ്ട്.
நாய்களை பஞ்சாயத்து வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய காட்சிகள் வெளிவந்துள்ளன. பஞ்சாயத்து கழிவுகள் சேகரிக்கக்கூடிய இடங்களில்தான் இது புதைக்கப்பட்டுள்ளதாக புகார். பஞ்சாயத்து அதிகாரிகளுக்கு எதிராக காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆனால் புகார் உண்மைக்கு புறம்பானது என்று பஞ்சாயத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காவல்துறை விசாரணை செய்து வருகின்றனர். நியூஸ் பீரோ, மூணார்.